சங்கி கும்பல் இங்கு அடித்து விரட்டப்படுவார்கள். இது என்ன பெரியார் மண்ணா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க இல்லையா? பெரியார் மண் எப்படின்னா கடவுளை கலவரத்திற்கு பயன்படுத்துபவர்கள் அல்ல, மதத்தை கலவரத்துக்கு பயன்படுத்துபவர்கள் அல்ல. ராம ரவிக்குமார், இந்து முன்னணி, இன்னும் பல சங்கிகளுடைய மதக்கலவர சூழ்ச்சியிலிருந்து தமிழ்நாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றி இருக்கிறார். அது நிஜமாலுமே வந்து அவருக்கு நன்றியும் சொல்ல வேண்டியிருக்கு, பாராட்டையும் தெரிவிக்க வேண்டியிருக்கு. இப்ப இவங்க இன்னும் கொஞ்சம் அட்டகாசம் பண்ணியிருந்தா காவல்துறை அவர்களுடைய வேலை என்ன அப்படிங்கறத சங்கிகளிடம் காமித்திருப்பார்கள். ஆனா அவங்க கெஞ்சி தப்பிச்சு ஓடி போயிட்டார்கள். ஏன்னா ஹெச் ராஜா சொன்ன மாதிரி Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கறது வந்து நமக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. காலம் காலமாக உச்சிப்பிள்ளையார் கோவில்ல விளக்கேத்திக்கிட்டு இருக்கோம், அங்கதான் நாங்க விளக்கேற்றுவோம். ஆனால் சங்கிகள் இப்ப திடீர்னு போய் அங்க இருக்கக்கூடிய சர்வே கல்லு மேலதான் நாங்க வந்து விளக்கேத்துவோம். ஏன்னா அதான்டா கடவுள். ஏன்னா அது ஏன்டா அப்படி சொல்றேன்னா அதுதாங்க வந்து தர்காக்கு பக்கத்துல இருக்கு. நாங்க வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு ஊர்வலம் இஸ்லாமியரோட கூட தான் போவேன்னு சொல்லுவோம். ஆனா இதே இந்து கோவிலுடைய தேர் தலித் மக்களுடைய தெருவுக்குள்ள போகாது. அப்போ இவங்களுடைய நோக்கம் தீபம் ஏற்றுவதன் நோக்கம் அல்லங்க, தமிழ்நாட்டுக்கு கொள்ளி வைக்கணுங்கிற ஒரு சூழ்ச்சியான சிந்தனையோட வந்திருக்காங்கன்னு நான் சொல்றேன். அங்கதான் காலம் காலமாக அங்க விளக்கேத்தின்னு தானே இருக்காங்க கார்த்திகை தீபம். அப்ப இன்னைக்கு என்ன சங்கி கும்பல் இந்து முன்னணி கும்பல்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து நிக்குது. அப்போ திருப்பரங்குன்றத்தை நாங்கள் இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய எச் ராஜா பேசியதும், சங்கி கும்பல் அதற்கு ஏற்றாற்போல் மதுரை கிளையில் போய் வழக்கு போடுவதும், அது GR Swaminathan அவர்களுக்கே வழக்கு விசாரணைக்கு வருவதும், அவர் தீர்ப்பு கொடுப்பதும் நீதித்துறையின் மேல் சந்தேகம் வருவதற்கு எல்லா காரணங்களும் இருக்கிறது. இதுதான் இப்ப இவங்களுக்கு சங்கி கும்பலுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு துறை இருப்பதும் திமுகங்கிற ஒரு கட்சி இருப்பதும் தான் இவங்களுக்கு கப்ப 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 கப்பன்னு எரியுது. ஏன்னா கோவில் சொத்தை திருட முடியல, கோவிலை வச்சு கலவரம் பண்ண முடியல, கடவுளின் பெயரால வந்து பாலியல் வன்புணர்வு செய்ய முடியல, மக்களை அடித்துக் கொள்ள முடியல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர். இப்போ திருப்பரங்குன்றம் அந்த மலையில அந்த தீபத்தூண்ல தான் விளக்கேற்றணும்னு சொல்லி ராம ரவிக்குமார் அவர் வந்து வழக்கு போட்டிருந்தார். GR Swaminathan வந்து அதுக்கு அனுமதி அளிச்சிருந்தாரு. 6 மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றலைன்னா 6:05க்கு என் மனுதாரர் மேலே ஏற்றுவாருன்னு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு வழக்கம் போல ஏற்றக்கூடிய இடங்கள்ல தீபம் ஏற்றினாங்க. திரும்ப CSF வீரர்களோடு அந்த ராம ரவிக்குமார் வந்தார். தமிழ்நாடு அரசு அப்பவும் அனுமதிக்க அந்த காவல் அதிகாரி not allowed, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய கலவரம், தடியடி, பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு மேல்முறையீடு போயிருக்கிறாங்க அரசு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாகவே ராம ரவிக்குமார், இந்து முன்னணி, இன்னும் பல சங்கிகளுடைய மதக்கலவர சூழ்ச்சியிலிருந்து தமிழ்நாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றி இருக்கிறார். அது நிஜமாலுமே வந்து அவருக்கு நன்றியும் சொல்ல வேண்டியிருக்கு, பாராட்டையும் தெரிவிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சங்கி கும்பல் இங்கு அடித்து விரட்டப்படுவார்கள். இது என்ன பெரியார் மண்ணா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க இல்லையா? பெரியார் மண் எப்படின்னா கடவுளை கலவரத்திற்கு பயன்படுத்துபவர்கள் அல்ல, மதத்தை கலவரத்துக்கு பயன்படுத்துபவர்கள் அல்ல. பெரியார் மண் என்றால் நீங்க இங்க மக்கள் கிட்ட போய் கடவுளை மக்கள் காப்பாத்தணுமா இல்ல மக்களை கடவுள் காப்பாத்தணுமா அப்படின்னா, கடவுள் எல்லா சக்திக்கும் அப்பாற்பட்டவர், அவர் தான் ஏன் சாதாரண மனுஷனை காப்பாத்தணும், மனுஷன் எப்படியா கடவுளை காப்பாற்ற முடியும்னு பேசக்கூடியவர்கள். இதுதான் பெரியார் மண் அப்படின்னு சொல்றோம். அந்த வழியில் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சங்கிகளை அடித்து விரட்டி இருக்கிறார். உங்களுக்கு இங்க வந்து இடமில்ல போங்க அப்படின்னு காவலர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்க இன்னும் கொஞ்சம் அட்டகாசம் பண்ணியிருந்தா காவல்துறை அவர்களுடைய வேலை என்ன அப்படிங்கறத சங்கிகளிடம் காமித்திருப்பார்கள். ஆனா அவங்க கெஞ்சி தப்பிச்சு ஓடி போயிட்டார்கள். ஏன்னா ஹெச் ராஜா சொன்ன மாதிரி Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கறது வந்து நமக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப இவங்க மேல்முறையீடுக்கு போயிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு இங்கு மதக்கலவரத்திற்கு இடம் கொடுக்கவே கூடாது, அவரவர் மத நம்பிக்கை அவரவருக்கு, இங்கு எல்லா மதங்களும் மதிக்கப்படும், மக்கள் மதிக்கப்படுவார்கள், இங்கு ஜாதி மத பாலின வேற்றுமைகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடியவர். அந்த அடிப்படையில் தான் காலம் காலமாக உச்சி பிள்ளையார் கோவில்ல விளக்கேத்திக்கிட்டு இருக்கோம், அங்கதான் நாங்க விளக்கேற்றுவோம். ஆனால் சங்கிகள் இப்ப திடீர்னு போய் அங்க இருக்கக்கூடிய சர்வே கல்லு மேலதான் நாங்க வந்து விளக்கேத்துவோம், ஏன்டா அதான்டா கடவுள், ஏன்னா அது ஏன்டா அப்படி சொல்றேன்னா அதுதாங்க வந்து தர்காக்கு பக்கத்துல இருக்கு. நாங்க வந்து இங்க எப்படி வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு ஊர்வலம் இஸ்லாமியரோட கூட தான் போவேன்னு சொல்லுவோம். ஆனா இதே இந்து கோவிலுடைய தேர் தலித் மக்களுடைய தெருவுக்குள்ள போகாது. அப்போ இவங்களுடைய நோக்கம், ஏன்னா உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் காலங்காலமா ஏத்திட்டு இருக்கோம், நீ ஏன் அங்க ஏத்தாம நீ போய் வந்து தர்கா பக்கத்துல ஏத்துவேன், அதுவும் சர்வே கல்லு மேல ஏத்துவேன்னு சொல்றேன்னா இவர்களுக்கு ஒரு மத கலவர நோக்கம் இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு திமுக அரசு தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இப்போ இந்த சங்கி கும்பல், இப்போ அரசு வந்து GR Swaminathan இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு, ஆனா இவங்க மேல்முறையீடு போயிருக்கிறாங்க, அதை வைத்து இங்க வந்து மேல்முறையீடு இருக்கிறதுனால நீங்க விளக்கேத்த முடியாது. அதாவது திரும்பவும் சொல்றேன், இவங்க தீபம் ஏத்தம் வரல, கொல்லி வைக்க முடியுமான்னு பார்க்க வந்திருக்காங்க, அதை திமுக அரசு வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இப்ப மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறது. இப்ப என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருவேளை இப்ப தீர்ப்பு கொடுக்கும்பொழுது நீதிபதிகள் எதை கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா, யார் எந்த நோக்கத்தோட வந்து இந்த கேஸை போடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது ஒன்று வந்து நடக்கும்னு தடுக்கணும், அதானே. மத்ததுக்கெல்லாம் கேள்வி கேட்கறீங்களா, வருமுன் காக்க மாட்டீங்களா, இதை நீங்களாம் முன்னாடியே தடுத்து நிறுத்த மாட்டீங்களா, உங்களுக்கு தெரியாதா? இந்த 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 ரவுடி பையன் வந்து இந்த ஹிஸ்டரி சார்ஜ் ஷீட் சொல்றாங்கல்ல, அந்த தொடர்ந்து ஒரு கலவரத்தில் ஈடுபடக்கூடிய வன்முறையில் ஈடுபடக்கூடியவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா, அவங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களா, அவன் என்ன பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சங்கி கும்பல் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இப்ப நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது நாங்க அங்கதான் போய் வழக்கேத்துவேன்னு சொல்றவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நியாயமான தீர்ப்பை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை எப்படி RSS சங்கி கும்பல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் நிறைந்திருக்கிறார்களோ அப்படி இங்கேயும் இருந்தால் நீதின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நேர்மையாக ஒண்ணு வந்தாதான் அது பேர் நீதி. மற்றபடினா அதை வெறும் தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால சங்கிகள் தீர்ப்பு கொடுக்க போகிறார்களா அல்லது நீதிபதிகள் நீதியை வழங்க போகிறார்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ சங்கிகளுடைய இந்த மத கலவர சூழ்ச்சியை திமுக ஆட்சியில இருக்கு தடுத்துருச்சு. ஒருவேளை அடிமை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்திருந்தால் அல்லது பாஜகவினுடைய ஏவலாக அடியாட்களாக இருக்கக்கூடிய வேற கட்சிகள் ஆட்சியில் இருந்திருந்தால் தமிழ்நாட்டினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமா யோசிக்கணும். திமுக மேல திராவிட இயக்கங்கள்ல இருக்கிறவங்க கூட வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். என்னன்னா, இவங்க எதுக்கு வந்து கோவில் குடமுழுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க எதுக்கு கும்பாபிஷேகம் பண்ற நியூஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க எதுக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்கு இவங்க வந்து இதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது. அந்த விமர்சனத்திற்கான பதில் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திமுகவுக்கு ஒரு திராவிட கொள்கை இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக அவங்க ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இங்க பக்தர்கள் இருக்காங்க, இங்க கோவில் இருக்கு, அந்த கோவில் இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை சொத்து. அப்ப பக்தர்களுக்கு தேவையானையும் செய்ய வேண்டியது திமுக தங்களுடைய கடமையாக எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வந்து நம்ம உண்மையாகவே பாராட்டணும். அட் the same time அவங்களுடைய டாக்டிக்ஸையும் நம்ம புரிஞ்சுக்கணும். திமுகவுடைய இந்த செயல்பாடுகள் எதனால இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனா இப்ப திமுகவுடைய செயலுக்கு ஸ்டாலினுடைய செயலுக்கு எல்லாருமே பாராட்டுறாங்க. அதாவது நீதிபதி உத்தரவு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கும்படியா உள்ளது, ஒரு மத கலவரத்தை தூண்டும்படியாக உள்ளதுன்ட்டு பழைய நடைமுறையை தொடரும்னு ஒரு உத்தரவு போட்டது பாராட்டத்துக்குன்னு சொல்றாங்க. ஆனா நீதிமன்ற அவமதிப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து ஸ்டாலின் தவறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, ரெண்டாவதா வரும். முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மற்ற நபர்களை விட சட்டத்தின்படி நடக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியதுல மிக கவனமாக இருக்கக்கூடியவர், மிக முக்கியமாக அதை பத்தி இது பண்ணக்கூடியவர். அவர் மேல வந்து நீங்க ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எந்த குறையும் சொல்லிட முடியாது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு எல்லாம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு நான் அடுத்ததாக வரேன். ஆனா இந்த சமயத்துல தமிழ்நாட்டை இந்த சங்கிகளுடைய மதக்கலவரத்திலிருந்து திமுக பாதுகாத்திருக்க, ஒருவேளை திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன ஆகும், என்னவெல்லாம் ஆகக்கூடும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக அரசு ஒரு பக்கம் கோவில் பக்தர்கள் அவங்களுடைய பணிகள்னு செஞ்சுட்டு இருந்தாலும் அது அதே நேரத்துல மக்கள் வந்து பகுத்தறிவு பாதையில செல்லணும், அவங்களுக்கான கல்வி உரிமைகள் கொடுக்கணும், அவங்களுக்கான தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி ஏற்படணுங்கிறதும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்துல வந்து நான் ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நீதித்துறை, இந்த தீர்ப்பு கொடுத்த GR Swaminathan அப்படிங்கிற அவர் இந்த தீர்ப்புல ஒரு உள்நோக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டா உள்நோக்கம் இருக்கும் அப்படிங்கிறதான் சாமானியர்களாகிய எங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு புரிதல். இப்போ நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் CIS ஏதோ சொல்றாங்க, அவர்களை அனுப்பிச்சு நீ போய் வழக்கேத்துறதுக்கு போய் கூட போய் நில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் என்றைக்காவது தலித் மக்கள் கோவிலில் நுழையக்கூடாது என்று ஆதிக்க ஜாதியினர் போராட்டம் பண்ணி கலவரம் பண்ணி அடிச்சு உதைச்சு கொலை செய்யும் பொழுது இதே காவலர்களை அனுப்பிச்சு தலித் மக்கள் கோவிலுக்குள்ள போகிறதுக்கான அத்தனை உரிமையும் இருக்குன்னு அந்த உரிமையை என்னைக்காவது இவங்க மீட்டு கொடுத்துருக்காங்களா?
தலித் மக்களை வீட்டுக்குள்ள பூந்து கொலை செய்யறாங்க. இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவங்க வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இதே நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அப்ப அந்த காவலர்களை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காவலர்களை அனுப்பிச்சு இதையெல்லாம் தடுத்திருக்கிறார்களா? அப்போ இதில் நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்குமா அப்படின்னா கண்ணுக்கு எதிர தெரியுது அப்படிதான் இருக்குன்னு. ஏன்னா அந்த நீதிபதி ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறாரு, சனாதனத்தை நாம காப்பாற்றினா சனாதனம் நம்மை கொலை குற்றத்திலிருந்து கூட காப்பாற்றும் அப்படிங்கிறத பகிரங்கமா பேசியிருக்கிறாரு. நீதிமன்ற ட்ரையல்லையே வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து ஒரு விசாரணை ஒரு வழக்குக்கு நடக்கும் பொழுது நான் ஸ்மார்த்த பிராமணன் அப்படின்னு பெருமையாக பேசிக்கொண்டவர் இந்த நீதிபதி. இன்னொன்னு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது உள்நோக்கத்தோடு வழக்கு தொடர்ந்து சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கில் அந்த வழக்கறிஞரை வந்து ஆஜராக வச்சு என்னை பத்தி நீ சுப்ரீம் கோர்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்டவர் இவர். இவர் பகிரங்கமாக தன்னை ஒரு சனாதனவாதின்னு சொல்லிக்கக்கூடிய இவர், இந்து முன்னணிங்கிற ஒரு கலவர கும்பலை ஆதரிக்கக்கூடிய இவர், 6 மணிக்கு நீங்க விளக்கேத்தலன்னா 6:05க்கு நான் விசாரணையை எடுப்பேன் அப்படின்னு சொல்றாரே, அந்த 5 நிமிஷம் கூட நான் பொறுத்துக்க மாட்டேன்னு சொல்றாரே, 5 நிமிஷத்துல வந்து சங்கிகளுடைய மத கலவரத்துக்கு துணை போகிற மாதிரி இவர் பேசுறாரே. நீதிமன்றங்களில், இந்திய நீதிமன்றங்களில் எத்தனை லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. 6 மணிக்கு நீ விளக்கேத்தலன்னா 6:05க்கு நான் விசாரணை பண்றேன்னு சொல்றாரே. இங்க வந்து ஜாதியால் மதத்தால் மக்கள் கொடுமைப்படுத்தப்படும் பொழுது அதை நீதிமன்றங்கள் வந்து இந்த அளவுக்கு வேகமா எடுத்திருக்கா. ஒன்றிய பிஜேபி அரசினுடைய எதேச்சதிகாரம் மாநிலங்களை பாழ்படுத்தும் போது இதே வேகத்தோட நீதிமன்றங்கள் வந்திருக்கா. ஆளுநரின் மூலமாக பாஜக அரசு மாநிலங்களை வஞ்சிக்குது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஆளுநர்கள் செயல்படுறாங்களே, அப்ப எல்லாம் இந்த நீதிபதிகள் இந்த நீதிமன்றங்கள் இவ்வளவு வேகமா 6 மணிக்கு நீ பண்ணலன்னா 6:05க்கு நான் அந்த விசாரணையை எடுப்பேன்னு சொல்லி இருக்கிறார்களா? அப்போ GR Swaminathan அப்படிங்கிற வந்து முழுக்க முழுக்க ஒரு சனாதனவாதி. அவர் இதுக்கு முன்னாடியே வயலூர் முருகன் கோவில் வழக்குல பார்ப்பனர் அல்லாத, இன்னும் எளிமையா சொல்ற சூத்திரர்கள், இன்னுமே எளிமையா சொல்லணும்னா தமிழ்நாடு தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்கள் கோவிலில் அர்ச்சகர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தவர். பிராமணர்கள் சாப்பிட்ட எச்ச இலையில் சூத்திரர்கள் உருண்டு பிறழ்வது அப்படிங்கிறது வந்து இந்த சுதந்திர நாட்டில் சுயமரியாதைக்கு எதிரானதுன்னு 200 நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்த பொழுது அதை தடுத்து பிராமணர்கள் சாப்பிட்ட எச்ச இலையில் பார்ப்பனர் அல்லாத நான் பிராமின் சூத்திரர்கள் உருளலாம்னு தீர்ப்பு கொடுத்தவர் இவர். அப்போ நீதிபதிக்கு வந்து உள்நோக்கம் இருக்குன்னு கற்பிக்க கூடாது, அது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னா நீதிபதிகள் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும்.
நீதிதான் தன்னுடைய சட்ட புத்தகம்னு நம்பணும், சனாதனம் தன்னுடைய சட்ட புத்தகம்னு நினைக்க கூடாது. அப்ப இவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கான்னா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அது எப்படி ஒரு இவரே போய் பாக்குறாருங்க, இவரே அந்த திருப்பரங்குன்றத்துக்கு போய் பாக்குறாரு. கேட்டா சரியான பதில் கிடைக்கல, நானே போறேன். அப்போ தலித் மக்கள் பாதிக்கப்படும் போதும் சிறுபான்மையினர் பாதிக்கப்படும் போது இவங்க போயிருக்கிறாங்களா? இதே நீதிபதிகள் இறங்கி ரோடுக்கு போய் பார்த்திருக்காங்களா? அப்போ திருப்பரங்குன்றத்தை நாங்கள் இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய எச் ராஜா பேசியதும், சங்கி கும்பல் அதற்கு ஏற்றாற்போல் மதுரை கிளையில் போய் வழக்கு போடுவதும், அது GR Swaminathan அவர்களுக்கே வழக்கு விசாரணைக்கு வருவதும், அவர் தீர்ப்பு கொடுப்பதும் நீதித்துறையின் மேல் சந்தேகம் வருவதற்கு எல்லா காரணங்களும் இருக்கிறது. இதுதான் இப்போ இந்த தீர்ப்பை குறித்து நான் சொல்லக்கூடிய கருத்து.
இப்போ மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. ஆனாலுமே இந்த மனுதாரர் ராம ரவிக்குமார் அவர் வந்து ரொம்ப கெஞ்சிறாரு காவல்துறையிட்ட, நாங்கள் 3 பேர் மாத்திரம் போய் விளக்கேற்றிட்டு வரோம், ஆனா அடித்து விரட்டுது இந்த காவல்துறை, இப்படி ஒரு இந்து மக்கள் இந்து பக்தர்களை அடித்து விரட்டக்கூடிய ஆட்சியாக திமுக இருக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது.
இப்போ ராம ரவிக்குமார் அப்படிங்கிற சங்கி கும்பலுக்கு வந்துரும். கெஞ்சுறாரு. அங்கதான் ஏற்கனவே கார்த்திகை காவல் அதிகாரிகிட்ட கலவர சங்கி கும்பல் கலவரம் பண்ணுவதற்கு கெஞ்சுது. இப்போ இந்த சங்கிகள் தீபம் ஏற்றுவது நோக்கம் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கு கொள்ளி வைக்கணுங்கிற ஒரு சூழ்ச்சியான சிந்தனையோட வந்திருக்காங்கன்னு நான் சொல்றேன். அங்கதான் காலம் காலமாக அங்க விளக்கு ஏத்தின்னு தானே இருக்காங்க கார்த்திகை தீபம். அப்ப இன்னைக்கு என்ன சங்கி கும்பல் இந்து முன்னணி கும்பல்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து நிக்குது. அதெல்லாம் சொல்ல வரேன். இவங்களுடைய எண்ணம் வந்து தீபம் ஏற்றுவது இல்ல, தமிழ்நாட்டுக்கு எப்படியாவது அமைதியாக இருக்குது, இந்த நாட்டை வந்து எப்படியாவது கொள்ளி வச்சிடணும் அப்படிங்கிற சதித்திட்டத்தோட தான் இவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு போய் கெஞ்சுறாரே ராம ரவிக்குமார் போன்ற சங்கி கும்பல். இவர்கள் இப்ப அதே மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது இவங்க கேஸ் போட்டாங்களா? இவங்க இந்த போராட்டம் பண்ணினாங்களா? இந்து மதத்தில் ஜாதியால் மக்கள் கொல்லப்படும் பொழுது, ஆணவ படுகொலை செய்யும் பொழுது இதே சங்கி கும்பல் இந்துக்கள் ஐயோ இந்து மதத்தினர் இப்படி எல்லாம் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, ஜாதியை வச்சு கொல்றீங்களே, பெண்களை வந்து இப்படி கொல்றீங்களேன்னு சொல்லிட்டு என்னைக்கா போராட்டம் பண்ணியிருக்கான்? தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இந்த இந்து முன்னணி சங்கி கும்பல் ஏதாவது போராட்டம் பண்ணி இருக்குதா? இதெல்லாம் எதுக்காவது வந்திருக்கா? தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, திட்டங்கள் கொடுக்கல, தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுது, கீழடி நாகரீகம் மறைக்கப்படுது, அழிக்கப்படணும் அப்படிங்கிறது ஒன்றிய பிஜேபி செயல்படும் பொழுது இந்த இந்து முன்னணி சங்கி கும்பல் ஏதாவது பண்ணியிருக்கா? SIRல 25க்கும் மேற்பட்ட பிஎல்ஓக்கள் வந்து சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களே இந்துக்கள் தானே. இந்துக்களுக்காக இந்து முன்னணி போராடும் சங்கி கும்பல் ராம ரவிக்குமார் எல்லாம் போராடுவார்கள்னா, இந்துக்கள் தற்கொலை செய்து கொள்ளும் பொழுது இவர்கள் எங்கே போனார்கள்? அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா? இந்திய பிஜேபி ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகாரத்தினால் இந்து விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள், இந்து பெண்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், இந்து தலித் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். அப்ப ஏன் இந்த சங்கை கும்பலுக்கு அதுக்காகலாம் கேஸ் போடணும், அதுக்காகலாம் போராட்டம் பண்ணணும்னு ஏன் தோணல? இப்ப இவர்களுடைய நோக்கம் அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சுக்கிட்டு அந்த ஊர்ல அந்த கடவுளின் பெயரால் அந்த மதத்தின் பெயரால் கலவரம் செய்து நாட்டை பின்னோக்கி இழுக்கணும், முன்னாடி போயிடவே கூடாது. மத கலவரம் தான் இந்த நாட்டினுடைய அடையாளமாக இருக்கணும். அப்பதானே ஒரு பையன் கூட முன்னேற முடியாது. இங்க தொழில் வளர்ச்சி வராது, பொருளாதார வளர்ச்சி வராது, வேலை வாய்ப்பு வராது, இங்க இருக்கிறவன் எவனும் படிக்க மாட்டான், எல்லாரும் வந்து ஒரு ஒரு சிந்தனை திறனற்றவர்களாக இருப்பாங்க. இப்படி இருந்தால் சனாதன ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வைக்க முடியும் அப்படின்னு RSS BJP நம்புது. அதுக்கு அடியாட்களாக இந்து முன்னணி இந்த மாதிரி போன்ற சங்கி கும்பல்கள் வேலை செய்கிறார்கள். இவர்களுக்கு இந்த நாட்டின் மீதோ இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் மீதோ இங்க இருக்கக்கூடிய மக்களின் மீதோ எந்த வித அக்கறையும் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், இது எப்படி இந்து மதத்தினுடைய பண்பாடாகும்? நான் கேட்கிறேன். முருகன் தமிழ் கடவுள், நீங்க திருப்பரங்குன்றம் தமிழ்நாடு இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய அடையாளம். இப்ப நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, தமிழி என்ற மொழி பேசி கொண்டிருந்த இந்த நிலத்தினுடைய மக்கள் தமிழ் பேசிட்டு இருந்தாங்க, மலையாளம் பேசிட்டு இருந்தாங்க, கன்னடம் பேசிட்டு இருந்தாங்க, துளு, தெலுங்கு இந்த மாதிரி எல்லாம் மொழிகள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த நாட்டை 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியில இருந்து உள்ள வந்த ஆரிய பொறுக்கிகள் இங்க இருக்கக்கூடிய மக்களை அடிமைப்படுத்திட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் உரிமையை இழந்தாங்க, கல்வி உரிமையை இழந்தாங்க, தங்களுடைய கடவுள்களை இழந்தாங்க, மொழியை இழக்கிறாங்க. இப்படி ஆரிய பொறுக்கிகளிடம் எல்லா அடையாளங்களையும் இழந்து விட்டு தமிழர்கள் அனாதையாக இருக்க போகிறாங்களான்னு ஒரு கேள்வி வருது. இப்போ இதுல என்னன்னா, காலம் காலமாக அங்க வந்து ஒரு விளக்கு ஏத்திக்கிட்டு வராங்க. இப்ப இந்த தீர்ப்பு எப்படி இருக்குன்னா, அதாவது தமிழர்கள் ஆரிய பொறுக்கிகளிடம் தங்களுடைய உரிமையை இழந்தார்கள் நான் எப்படி சொல்றேன்னா, நடுக்கல் வழிபாடு அப்படிங்கிறது தமிழர்களுடைய வழிபாடா இருக்கு. அந்த நடுக்கல் வழிபாடை ஆரிய பொறுக்கிகள் அழித்து விட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அந்த சர்வே கல்லு தான்டா சாமி, அதை நீ கும்பிடு, அங்கதான் நீ விளக்கேத்தணும்னு சொல்றாங்க. தமிழர்கள் இதை தலையாட்டி கேட்டுப்பாங்களா? உன்னுடைய நம்பிக்கை, என் ஆரிய பொறுக்கிகளுடைய நம்பிக்கை என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? காலம் காலமாக அங்க வந்து ஒரு இடத்துல வந்து உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்துல விளக்கேத்துறாங்க. இன்னைக்கு நீ அதை வந்து மாத்தணும்னு சொல்ற. இப்ப இதே மாதிரி காலம் காலமாக கோவில்களில் ஆரிய பிராமணர்கள் மட்டும்தான் வந்து அர்ச்சகர்களாக இருக்கணும், அது தப்பு, சமத்துவத்திற்கு எதிரானது, அதை மாத்தணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வரும்போது இந்த சங்கி கும்பல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன கேஸ் போடுது? இது பழக்க வழக்கம், காலம் காலமாக இருக்கிறது, இது வந்து ஒரு நம்பிக்கை, இதை மாத்தக்கூடாதுன்னு போடுறீங்க. அப்போ உனக்கு ஆகம கோவில்னா வாய் அப்படி பேசும், திருப்பரங்குன்றம் கோவில் முருகன் தமிழ் அப்படின்னா உனக்கு வாய்க்கு வேற மாதிரி பேசுமா? அப்போ நம்பிக்கை என்பது அப்படிங்கிறது ஆரிய பொறுக்கிகள் என்ன சொல்றாங்களோ அதான் நம்பிக்கையா? அததான் இங்க இருக்கக்கூடிய அந்த அதாவது பூர்வக்குடி அப்படிங்கிற உரிமையெல்லாம் தமிழ்நாட்டு எல்லைக்குள், அதுவும் திமுக இருந்தால் மட்டும்தான் நீங்க எல்லாம் பேசுவீங்களா? அப்ப இந்த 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 நிலத்தினுடைய பூர்வக்குடிங்கிறதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்களா? ஐயோ, அது எப்படிங்க பூர்வக்குடின்னு பேசலாம்? இந்தியா இல்லையா, ஒற்றுமை இல்லையா, எல்லாரும் ஒன்னாயிட்டோம் இல்லையா, அது எப்படி நீங்க அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னா, நீ இந்து ராஷ்டிரம் அமைப்புன்னு சொல்லுவ, ஆரிய சனாதனத்தை எடுத்துன்னு வந்து சட்டமா வச்சுப்பேன்னு சொல்லுவ, ஆனா நாங்க வந்து பூர்வக்குடின்னு பேசக்கூடாதா? அப்போ உனக்கு ஒண்ணா ஒரு சட்டம், எங்களுக்குன்னா ஒரு சட்டமா? அப்ப திரும்ப திரும்ப இதுல வந்து பண்பாட்டு திருட்டு, பண்பாட்டு கொலை, பண்பாட்டு ரீதியாக இந்த மண்ணினுடைய அடையாளங்களை அழிக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த ஆரிய சனாதன கும்பலுக்கு நம்மவர்களே சிலர்கள் வந்து அடியாட்களாக, இன்னும் கொச்சையை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவர்கள் இருக்கிறார்கள். நீதித்துறையும் அதற்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுக்கிறதோ, ஏன்னா நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியல. இப்ப சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட வந்து
இன்க்ரீஸ் பண்ற மாதிரி.
சுப்ரீம் கோர்ட்ல வாஞ்சிநாதன் அப்படிங்கிற வழக்கறிஞர் இந்த நீதிபதி GR Swaminathan மீது புகார் கொடுத்திருக்கிறார். இவர் எப்படி எந்த அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார், ஜாதி பெருமை பேசுகிறார்னு சொல்லிட்டு புகார் அளிச்சிருக்கு. அந்த புகாரை நீ என் மேல கொடுத்தியான்னு இதே ஜட்ஜு வந்து கேட்கிறார். இவர் அனுப்பிச்ச புகார் எப்படி இந்த ஜட்ஜுக்கு தெரிஞ்சது GR சுவாமிநாதனுக்கு? அப்போ நீதித்துறை வளைந்து கொடுக்கிறதோ, இப்ப இந்த GR Swaminathan மேல எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? ஜாதி பெருமை பேசுறாரு, சனாதன பெருமை பேசுறாரு, வர்ண பெருமை பேசுறாரு, சனாதன சங்கி கலவர கும்பலுக்கு ஆதரவா இருக்காரு. இப்போ இதையெல்லாம் எதிர்த்து திமுக செயல்பட்டு இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அடியாட்களை இன்னைக்கு காலையில வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கொஞ்சம் கூட தமிழ் தேசியம்னு பேசுபவர்களுக்கு உண்மையான தமிழ் தேசிய அக்கறை இருந்திருந்தால் அவங்க சங்கி கும்பலுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போய் அந்த பிஜேபிக்கு வேலை செய்யக்கூடிய இஸ்லாமிய அந்த சங்கிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, அந்த அந்த மலை மேல இன்னொரு தர்கா இருக்கு இல்லையா, சிக்கந்தர் தர்காவுக்கு எதிராக திமுக செயல்படுதுன்னு இந்த பக்கம் ஒருத்தர் சொல்றாங்க. சங்கிகள் என்ன சொல்றாங்க, இந்து மதத்துக்கு எதிராக திமுக செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் இன்னொரு சங்கிகள் என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்துக்கு எதிராக திமுக செயல்படுது. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது முட்டாள்களாக்கி அடிமைகளாக்கி இங்க சனாதனத்தை கொண்டு வரணும். இப்ப ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார், பிஜேபி தமிழ்நாட்டில் இருந்திருந்தால், பிஜேபி நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேற கட்சிகள் மூலியமாகவோ ஆட்சியில் இருந்திருந்தால் இப்ப இங்க இருக்கக்கூடிய நிலை என்னவாக இருக்கும்? தமிழ் ஒழிக்கப்பட்டிருக்கும், கீழடி மூடப்பட்டிருக்கும், இங்க ஹிந்தி பரவலாக்கப்பட்டிருக்கும், மாட்டுக்கறி தடை செய்யப்பட்டிருக்கும், சரிங்களா, மதக்கலவரம் உண்டாகி இருக்கும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பின்னோக்கி போயிருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய சதித்திட்டத்தோடு சனாதன சங்கிகள் வரும்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் விழிப்புணர்வா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆட்சி, ஸ்டாலினுடைய ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஒரு ஆட்சின்னு நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
நயினார் நாகேந்திரன் இதெல்லாம் பேசுறதுக்கு யோகிதா இருக்கான்னு கேக்குறேன். கலவரம் பண்ற கபோதிகளுக்கு என்னங்க தமிழ்நாட்டின் மீது ஏதாவது ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள், நீ தமிழ்நாட்டுக்கே எதிரானவன், தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னபோது நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரா? நிதி கொடுக்க மாட்டேன்னு மோடி அரசு சொன்னபோது ஏதாவது கேட்டிருக்காரா? அதாவது உச்ச நீதிமன்றமே இடஒதுக்கீடில் ஆல் இந்தியா கோட்டால ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லும் போது கூட யூனியன் கவர்மெண்ட் பண்ணல. அதை இந்த நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரா? இந்துக்கள் வந்து மோடி அரசினுடைய சட்டங்களால் இந்துக்கள் தற்கொலை செய்து கொள்ளும் பொழுது, படுகொலை செய்யப்படும் பொழுது நயினார் நாகேந்திரனுக்கு அக்கறை இல்லையா? ஆன்மீகம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சு சொல்லுங்க. இவங்க கலவரம் செய்வதற்காக ஆரிய பொறுக்கிகள் யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட் தான் வந்து ஆன்மீகம். ஏன் இந்துக்கள் கோவிலில் கொலை செய்யப்படும் பொழுது, இந்து பெண்கள் கோவிலில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்படும் பொழுது இவர் எங்க போயிருந்தாரு? நயினார் நாகேந்திரன் எங்க போயிருந்தாரு?
ஏன் விவசாயில செத்து போனவங்க, எஸ்ஐஆர்ல செத்து போனவங்க, இந்த நாட்டினுடைய மீனவர் சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க, ட்ரைபல்ஸுக்கு எதிராக சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப அதில் போராடி இருந்தவர்கள் இந்துக்கள் இல்லையா? எங்க ஆன்மீகத்தின் பெயரால் இவர்கள் செய்யறது அப்படிங்கறது வந்து ஒரு கலவரம். இப்ப இவங்களுக்கு சங்கி கும்பலுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு துறை இருப்பதும் திமுகங்கிற ஒரு கட்சி இருப்பதும் தான் இவங்களுக்கு கப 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 கபன்னு எரியுது. ஏன்னா கோவில் சொத்தை திருட முடியல, கோவிலை வச்சு கலவரம் பண்ண முடியல, கடவுளின் பெயரால வந்து பாலியல் வன்புணர்வு செய்ய முடியல, மக்களை அடித்துக் கொள்ள முடியல. இதனால இவங்களுக்கு எரியுது. இதுல ஆன்மீகத்தை கொண்டு வந்தா, அதனாலதான் திரும்ப சொன்னேன், இந்த கயவர்களுடைய சூழ்ச்சி தெரிஞ்சுதான் திமுக அரசு அவர்களுக்கு ஒரு கொள்கை இருந்தாலும் இங்க இந்த கோவில் அப்படிங்கிறது தமிழர்களுடைய சொத்து. இதை இவங்க இந்து மதங்கிற பேரால ஆட்டையை போட பாக்குறாங்க திருட்டு பயலுக. பண்பாடுங்கிறது இல்லாம, வரலாறு இல்லாம, இருக்கிறதுக்கு நாடு இல்லாம வந்தவன் வக்கத்தவங்க. அது எப்படா தமிழர் பண்பாடு உங்களுக்கு திடீர்னு இந்து பண்பாடு ஆயிடுச்சு? இது ஒரு நாடாவே இல்லாம தானே இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க இந்துன்னு சொல்லிக்கிறதுக்கும் ஒளிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு சனாதன கும்பலுக்கு வந்து ஈஸியா வசதியா இருக்கு. அதனாலதான் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை விட்டு போனோன்னு இவங்க எதுக்கு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தாங்க? இத்தனை 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை எல்லாம் சேர்த்து ஏன் பண்ணாங்க அப்படின்னா, ஏமாத்தணும், உறிஞ்சி பிழைக்கணும், ஒட்டுண்ணியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப தமிழர் பண்பாடை வந்து இந்து பண்பாடு, சனாதன பண்பாடுன்னு ஆட்டையை போடுறதுக்காக பண்ணக்கூடிய இந்த திருட்டு கும்பலுடைய வேலை. அப்போ இதுல ஆன்மீகத்தை நுழைக்கிறது, திமுகவை எதிராக நிக்க வைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் எந்த நோக்கம்னா, தமிழ்நாட்டுக்கு எதிராக, மிக முக்கியமாக இந்தியாங்கிற நாட்டுக்கு எதிராக இந்த சங்கி கும்பல் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ரொம்ப கேவலமான ஒரு அயோக்கியத்தனமான, இதை விட இன்னும் ரொம்ப வேர்டு ஏதாவது சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த நாட்டினுடைய பூர்வக்குடி மக்களை அடிமையாக்கி உரிமைகளை இழந்து என்னுடைய மொழிக்கும் என்னுடைய உணவுக்கும் என்னுடைய கல்விக்கும் கூட ஆரிய பொறுக்கிகளை வந்து கை கட்டி நின்று பிச்சை எடுக்கிற லெவல்ல தானே வச்சிருக்காங்க. இப்போ பெரியார் சொன்ன மாதிரி நாமெல்லாம் போராடி சட்டம் இயற்றும் காலத்தில் நீதித்துறையை, நீதிமன்றத்தை பார்ப்பான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பான். இப்போ நம்ம சொல்றோம், காலம் காலமா நாங்க அங்கதான் விளக்கேத்திட்டு இருக்கோம், இது தமிழர்களுடைய பண்பாடு, இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏத்துக்கிறாங்க, உண்மையான பக்தர்கள் ஏத்துக்கிறாங்க, இந்த கடவுளை வைத்து இங்க யாரும் கலவரம் பண்ணல அப்படின்னு இங்க ஒரு சட்டம் இயற்றி தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போகும்போது ஒரு நீதிபதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னால், இங்கு அதிகாரத்தில் இருப்பது ஆரியர்களா அல்லது இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகளா அப்படிங்கிறத மக்களே யோசிச்சுக்கணும்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.